மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் முதுகுத்தண்டு வளைவு பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட இளம் பெண்ணுக்கு ஸ்கோலியோசிஸ் எனப்படும் அரிய அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாரைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான கனகலட்சுமி என்பவருக்கு பிறவியிலேயே முதுகுத்தண்டு வளைந்து முதுகுவலி மற்றும் சுவாச பிரச்சனை இருந்ததாக கூறப்படுகிறது. மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் ஒரு மாதம் சிகிச்சையில் இருந்த அவருக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். கடந்த ஓராண்டில் மட்டும் பனிரெண்டு பேருக்கு இதுபோன்ற ஸ்கோலியோசிஸ் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டுள்ளது.
வரதுக்கு முன்னாடி ரொம்ப தூரம் நடக்க முடியாது. அதிகமாக ரொம்ப தூரம் பேச பேசினாலுமே மூச்சு திணறல், மூச்சு வாங்கும்.
பேசினாலே மூச்சு வாங்கும்.
இப்போ ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நல்லா பேச முடியுது. கொஞ்சம் நடந்தாலும் கொஞ்சம் பெயின் இல்லாமல் நல்லா நல்லா இருக்குது. எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லோரும் நம்பிக்கை கொடுத்தாங்க.
இப்போ சந்தோஷமாப்பா உனக்கு?
ரொம்ப சந்தோஷம். மறுஜென்மம் எடுத்த மாதிரி இருக்குது எனக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.